எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello dears, two point O new version தொடக்கமாகிறது வாசிப்பு இயக்கம். ஆமாங்க, வாசிப்பு இயக்கம் மறுபடியும் வந்தாச்சு. நிறைய பேர் வந்து வாசிப்பு இயக்கம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இனிமேல் வந்து இதை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து இந்த வாசிப்பு இயக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது வாசிப்பு இயக்கத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் கல்வி கற்கிறது மட்டுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு போரான மைண்ட் செட்டை கொண்டு வரும். இந்த மாதிரி கதை புத்தகங்களை வந்து படிக்கும்போது கதை எழுதுறதுக்கான ஆர்வமும் வரும், வாசிக்கிறதுக்கான ஆர்வமும் வரும். அப்படின்ற முக்கிய நோக்கத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் வாசிப்பு இயக்கம். இது ரொம்பவே வந்து ஒரு பாப்புலராக குழந்தைங்களிடையே வந்து ரொம்பவே ஒரு அட்டாச்மெண்ட்டாக, ஏன்னா ஸ்டோரி, பாடல் இந்த மாதிரி இருக்கிறதால அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ வந்து இதன் மூலமாக நம்ம ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கும் ஒரு வேலை வாய்ப்பு வர்றது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கும் ஆர்வத்தை தூண்டுற ஒரு ஒரு பகுதியாக நம்ம வந்து செயல்படணும்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், வாசிப்பு இயக்கத்தில் இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆறு ப்ரொசீஜர் இருக்குது. வாசிப்பு நிலை, நுழை, நட, ஓடு, பற, பாடல்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு வகையான ஒரு ப்ரொசீஜர் முறையே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈஸியாகவும் அப்படியே அடுத்தடுத்து முறைகள் இருக்குது இதில். ஆனால் எல்லா முறையும் வந்து குழந்தைகள் வந்து ஆர்வத்தை தூண்டுற வகையில் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய குழந்தைகள் போன கல்வியாண்டில் இந்த மாதிரி அவங்க படித்து நிறைய கதைகள் அவங்க உருவாக்கியிருக்காங்க. நிறைய ஸ்டோரிஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதோடைய இப்போ பிக்சர் தான் வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைகளிடையே ரொம்ப ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு விஷயம். மறுபடியும் வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு நினச்சோம். ஸோ மறுபடியும் ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு குழந்தைகளிடையும் ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. நம்ம தன்னார்வலர்களுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுறதால நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய குழந்தைகளுடைய ஆர்வத்தை வந்து நம்ம இந்த இந்த ஒரு பிக்சரில் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ வந்து வாசிப்பு இயக்கம் வந்து ஸ்டாப் பண்ணல, மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.